வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. பெண் ஜாதகம் பற்றிய பதிவு பாகம் இரண்டு. நான் ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வந்து என்கொயரிக்கு வந்துட்டாங்க, அதனால் என்னால் பேச முடியல. இதில் வந்து பாகம் இரண்டில் வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். பெண்களோட ஜாதகத்தோட சிறப்புகளை வந்து நம்ம ஆண்களின் ஜாதகப்படியே பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்றாலும் பெண்களின் ஜாதகப்படி அனுபவ வாயிலாக சில நுட்பங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, பெண்ணோட வலுப்பெற்ற லக்னத்தோட அதிபதி தன் சொந்த வீடுகளில் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் அந்த பெண் குடும்ப வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் பெறுவாள் அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்கின்றன. லக்னாதிபதியும் சந்திரனும் சுப கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ அல்லது சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலோ அந்த பெண் நல்ல அழகியாகவும் அதே சமயத்தில் கற்பு நெறி தவறாதவராகவும் இருப்பார். ஒரு பெண் வந்து எப்பவுமே பரிபூரணமாக நல்ல மனநிலையோடையும் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த பெண்ணோட லக்னாதிபதியும் நவாம்ச லக்னாதிபதியும் சுப கிரகங்களாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணோட லக்னாதிபதியும் நவாம்சத்தோட லக்னாதிபதியும் சுப கிரகங்களோட இருந்தா அப்படின்னா அந்த பொண்ணு சூப்பராக இருக்கும். லக்னத்தில் சுக்கிரனும் புதனும் இருந்தால் அந்த பெண் புத்திசாலி, அதிர்ஷ்டசாலி, கணவனுடைய முழு காதலையும் பெற்றவளாக இருப்பார் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. லக்னத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் ஆகியோர் சேர்ந்து இருந்தால் அந்த பெண் வாழ்க்கையில் நிறைய பொருள் தேடி மகிழ்ச்சியுடன் மன திருப்தியுடன் மன திருப்தியும் பெற்றுத் தருவார் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. லக்னத்தில் குருவும் சந்திரனும் அமர்ந்திருந்தால் குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இதனால் அவள் தன் சுய அறிவினால் திறமை, பணம், புகழ், செல்வாக்கு அனைத்தையும் தேடித் தருவாள் என்று சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறதுங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக பார்ப்போம். இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். காம்ப்ளிகேட்டடாக நான் எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை. பெண்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குங்க. இது எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள். உடனே நீங்கள் உங்கள் உங்கள் ஒய்ஃபோட ஹாரோஸ்கோப்பை எடுத்துட்டுலாம் நீங்கள் அனலைஸ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள். அதை முதல்ல மனசில் நீங்கள் வந்து வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு அது சரியாக வரும். உடனே நீங்கள் வந்து அதாவது ஏழாவது பாவகத்தில் சுக்கிரன் புதன் கூடி இருந்தால் வேசி அல்லது மற்ற ஆடவர்களுடன் விவாகத்துக்கு முன்பே சேர்வார். ஏழில் சுக்கிரன் இருப்பது வந்து காரகோ பாவநாஸ்தி, புதன் வந்து இரட்டை கிரகம், ரெண்டு விதமாக வேஷம் போடைய கிரகம். அது பாவகிரகங்கள் பார்த்தா இன்னும் வந்து ஹெவியாக இருக்கும். இது வந்து ஆண் பெண், ஒரு ஆண் வந்து சூரியன் அல்லது செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருக்க, ஏழு கூடையவன் சத்ரு நீச வீடுகள் இருக்கின் மனைவியின் ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஏழுக்கு ஏழாம் அதிபதி சுபமான ராசியிலிருந்து சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் ஜாதகிக்கு வந்து அந்த பெண்ணுக்கு விரைவில் வந்து திருமணம் நடக்கும். அதாவது சுக்கிரன் அண்ட் செவ்வாய் சேர்க்கை துலாம், கடகம், தனுசு, மீனம் போன்ற ராசிகளில் இருக்கும் ஜாதி விரைவில் திருமணம் செய்ய கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவரே மணமகனை தேடிக்கொள்வார் அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. பூரம் நட்சத்திரத்தில் அந்த பொண்ணு பிறந்திருக்கு, சந்திரனுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தால் விவாகம் கால தாமதமாகத்தான் நடக்கும். நிறைய பேர் விவாகம் திருமணம் கால தாமதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அட்வான்ஸாக மேரேஜ் பண்ணிவிட்டு கடைசி டைவர்ஸு செப்பரேஷன் தாங்க இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்து அந்த வீட்டுக்குரியவரோ சாரநாதனோ பலம் இருந்தால் எல்லாரும் வாழ்க்கை சுகப்படுவதில்லை. தான் விரும்பியவரே அந்த பொண்ணு மணக்கும். கேட்டை நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்து அந்த வீட்டுக்குடையவர் சந்திரனுக்கு மறைந்தால் திருமணம் காலம் கடந்து நடக்கிறது. குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள் அவதிப்பட நேரும். மூல நட்சத்திரத்தில் ஆவணி மாதம் ஒரு பெண்ணு வந்து மூல நட்சத்திரத்தை வந்து ஆவணி மாதம் பிறந்தாங்க அப்படின்னா வந்து மாமனாருக்கு எந்த தோஷமும் இல்லைங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.
இந்த மாதிரி ஒரு பெண்ணோட ஹாரஸ்கோப் வந்து நாம் அனலைஸ் பண்ணணும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டில் ஒரு ஆணுக்கு வந்து பன்னெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பல பெண்களுடைய தொடர்பு ஏற்படுங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் பல ஆண்களோட தொடர்பு ஏற்படுங்கிறாங்க. குறிப்பாக அது வந்து பாவ கிரகங்கள் பார்த்தாவோ இன்னும் அதிகமாக ஏற்படுங்கிறாங்க. உங்கள் ஹாரஸ்கோப் எடுத்துகிட்டு நீங்கள் உடனே அனலைஸ் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள் தான், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் சனி இருந்தது அப்படின்னா வயது முதிர்ந்த கணவன் அல்லது இளமையாகவே இருந்தாலும் வயது முதிர்ந்த தோற்றமுடைய ஒரு கணவன் அமைவார். அதே மாதிரி எட்டாம் இடங்கிறது வந்து எட்டாம் பாவம் வந்து ஒரு மர்மஸ்தானம், பிறப்பு உறுப்பு. அங்கே வந்து நிறைய பாவகிரகங்கள் இருந்ததுன்னா பிறப்பு உறுப்பில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கிறது. ஏழாம் வீட்டில் நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். சூரியன் இருந்தார் அப்படின்னா வந்து கணவனை பிரியக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அந்த பொண்ணு அரசியல்வாதி பொண்ணாகவோ அரசு பணி செய்பவராகவோ அதிகாரம் செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் வந்து பிரியக்கூடிய நிலை ஏற்படும். சந்திரன் டைவர்ஸ் நிச்சயம் நடக்கும். ஏழில் செவ்வாய் மிகப்பெரிய தோஷம். ஏழில் புதன் இருந்ததுன்னா கணவர் வந்து ஆண்மை குறைவாக இருப்பார். குரு இருந்தால் அந்த பொண்ணு வந்து ஆன்மீகம், மரியாதை, பண்பாடு எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து தாம்பத்தியத்தில் அதிக ஈடுபாடு இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏழில் செவ்வாய் இருக்கிற பெண் வந்து தாம்பத்தியத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆகவே ஏழில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஆணைத்தான் இணைக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஏழில் செவ்வாய் இல்லைன்னா கூட ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கிற ஆணைத்தான் இணைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த மா அந்த பெண்ணுக்கு வந்து பிறப்பு உறுப்பு மிக ஆழமானதாக இருக்கும். செவ்வாய் இல்லாத ஆண்மகனை இணைக்கின்ற பொழுது அவருடைய பிறப்பு உறுப்பு மிக சிறியதாக இருக்கும். ஆகவே தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விவாகரத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
செவ்வாய் புதன் பார்த்தோன்னா ஒரு சுக்கிரன், ஏழில் சுக்கிரன் வந்து காரகோ பாவனாஸ்தி. வரக்கூடிய பொண்ணு நல்ல அழகான பொண்ணாக அமைஞ்சால் கூட சில பிரச்சனைகள் ஏற்படும். சனி ஏற்கனவே சொல்லிட்டேன். ராகு ஏழில் ராகு இருக்கவங்களுக்கு மாற்று மதத்தை சேர்ந்தவர் அமையலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தால் பெண் தொடர்பும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் தொடர்பும் ஏற்படும். ஏழு கேதுல இருந்ததுன்னா தாம்பத்தியத்தில் ஒரு ஈடுபாடு இருக்காது, தாம்பத்தியத்தில் அப்சக்கல்ஸ் இருக்கும். மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் மிக மிக நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. பெண்ணோட ஜாதகத்தில் ரெண்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக துடுக்குத்தனமாக பேசுவார். வாய் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் கோபம் வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஹாரோஸ்கோப்பை பார்த்து அனலைஸ் பண்ணி திருமணம் பண்ணலாம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பு உடையதாக வந்து அமையும். சரிங்களா? அங்கங்களின் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு வந்து நோஸில் சிலருக்கு வந்து மச்சம் இருக்கும், லிப்ஸில் சில உங்களுக்கு மச்சம் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு காம உணர்வு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒருத்தர் பார்த்த உடனேயே வந்து சாமுத்திரிகா லட்சணம், பார்த்த உடனேயே இவர் இந்த கேரக்டர் உள்ளவர் அப்படின்னு நிச்சயமாகவே சொல்ல முடியும். சரிங்களா? பதிவு நீண்டு கொண்டே செல்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து அன்பு விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் ரெமடிஸ், என்கிட்ட ஜோதிடம் படிக்கலாம்னு நீங்கள் படிக்கலாம். அஸ்ட்ராலஜி படித்து முடிச்சிட்டீங்க, ஹையர் எஜுகேஷன் படிக்கிறனாலும் என் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஸோ ஒரு ஹாரோஸ்கோப்பில் இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.